ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி இனிப்பு அப்பம். இது பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே ஈஸி. உங்ககிட்ட பச்சரிசி இருந்தால் போதும், உளுந்து இல்லைனாலும் பரவாயில்ல. பச்சரிசி வச்சுட்டு இந்த ரெசிபியை ரொம்பவே சூப்பராக பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு இதை டிஃபனுக்கும் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைனா ஈவினிங் டைம்ஸில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஊட்டிலலாம் இந்த மாதிரி இனிப்பு அப்பத்தை டீயோட வச்சு சாப்பிட்றது வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி. இது பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான். உங்ககிட்ட ஒரு வேளை ரேஷன் பச்சரிசி இல்லைனாலும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கியிருந்தா கூட ஓகே. கடையிலேருந்து வாங்குற பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்துட்டு அந்த ஒரு சாஃப்ட்னஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு வேளை வந்துட்டு பச்சரிசி இல்லை அப்படி இட்லி அரிசி இருக்குது அப்படின்னா நீங்கள் இட்லி அரிசியில் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போது அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் நான் இதை சேர்த்திக்கிறேன். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார்லேயே நல்லா அரைப்பட்டுரும். சின்ன ஜாராக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக அரைக்கலாம். இது கூடவே ஒரு கால் மூடி அளவு தேங்காவை துருவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வடிச வடித்த சாதம் இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணும்னு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சுகர் ஆட் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணலாம். அதுவுமே வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா பச்சரிசியில் அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவே தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்திக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப திக்காவும் இல்லாமல் இந்த வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. நான் வந்து இதை புளிக்க விட போகிறேன். அதாவது ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் நான் புளிக்க விட போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு புளிக்க விடுறதுக்கு டைம் இல்லை, உடனே நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இதை அரைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு அரைச்சிங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பட் நான் வந்துட்டு புளிக்க வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ நைட்டு அரைச்சிருக்கேன். இதை அப்படியே வச்சுட்டு காலையில் நம்ம அந்த இனிப்பு அப்பத்தை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்தின நாள் நைட் ஒரு எட்டு மணி இருக்கும். அந்த டைமில் நான் வந்துட்டு இதை அரைச்சேன். இப்போ காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும். எனக்கு மாவு புளிச்சிருச்சு, ஓரளவுக்கு புளிச்சிருக்கு. இங்கே கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால எனக்கு இந்த அளவுக்கு புளிச்சிருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அப்பம் வரும். நீங்கள் சூடான கிளைமேட்டில் இருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு மணி நேரம் வந்துட்டு நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா போதும், ரொம்பவே புளிச்சிரும். ஏன்னா இதில் ரொம்ப அந்த புளிப்புத்தன்மை வந்துட்டாலும் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த புளிக்க வைக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் இந்த அப்பத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்பக்கடாயில் ஊற்றி தான் பண்ண போகிறேன். நீங்கள் இதை ஆப்பம் மாதிரியும் ஊற்றலாம், இல்லை தோசைக்கல் வச்சுட்டு அதுலேயும் வந்துட்டு நீங்கள் இந்த மாவு ஊற்றி மூடி வச்சு நீங்கள் செய்யலாம். எதில் செஞ்சாலுமே வந்துட்டு டேஸ்ட்டில் எந்த ஒரு மாற்றமும் வராது, பட் நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த ஆப்பக்கடாயில் இந்த மாவு வந்துட்டு கொட்டிட்டு இதை வந்து சுத்த மாட்டேன், அப்படியே வந்து மூடி போட்டுட்டு வச்சிருவேன். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. சாப்பிட்றதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா புசு புசுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இனிப்பு அப்பம் ரெடி. ஸோ குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லீவ் டைம்லலாம் அவங்களும் ரொம்பவே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து ஆட் பண்ணல, வெந்தயம் ஆட் பண்ணல, பட் இது பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வெறும் பச்சரிசி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் இல்லைனாலும் உங்களுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் தேங்காய் இருந்ததால் தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் வாயில் இதை டீ கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.